Hi friends, welcome to Sam Sasi channel. Good morning. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? Jolly edit, hello Jolly editing, good morning. Good morning பா. தலை தோனி ஹாய்ப்பா. First like comment sister. Okay, thank you Jolly. Healthily morning, good morning, good morning, good morning செல்லங்களா, good morning. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். தலை தோனி ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. ஸ்மார்ட் ராஜ் ஹாய் டார்லிங் செல்லம். வேர்ல்டு வேர்க்கு போயிட்டு இருக்கோம்க்கா. அப்படியா? சரிப்பா சரிப்பா, சேஃபாக போயிட்டு பத்திரமா வாங்க, சரிங்களா? அப்புறம் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நேற்று நைட்டு லைவ் வரலான்னு பார்த்தேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வரல நண்பர்களே. இப்போ நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ப்ளவுஸ் டிசைனில் பின்னாடி இருக்கிற த்ரெட் ஒர்க்கு சூப்பர். அப்படியா? Thank you தேங்க்யூப்பா. எப்போ பார்த்தீங்க த்ரெட் ஒர்க்கு நான் போடு? இதில் வந்து த்ரெட் ஒர்க்கே கிடையாது. ஓ, இன்னொரு வேறு ப்ளவுஸ் ஏதோ சொல்கிறீங்க போல் இல்லையா?
சரி சரி. அப்புறம் உங்கள் ஃபேஸ் டிசைனில் பின்னாடி இருக்கு. ஓகே, ஹாய்ப்பா, ஹாய். சாப்பிடுங்க. லவ் you மக்கா, லவ் you, love you செல்லக்குட்டி, லவ் you. Subscribe பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஹாய்ப்பா, லவ் you Mecca, love you Gunasekaran, love better girls. இந்த ப்ளவுஸ் தான் இல்லை, இந்த ப்ளவுஸ் தான். அப்படியா? ஓ, அந்த கயிறு நாட்டு சொல்கிறீங்களா? பூ பூமாரி ஹலோ, காலை வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். உங்கள் பெயர் என்ன? பெயர் Poomari. I am second like comments. Okay okay. மச்சம் செம்ம அழகு. ஓகே ஜெய் ஜெய்வேல் வணக்கம். வணக்கம் பிரகாஷ், வணக்கம். நீங்கள் ஸ்மோக் பண்ணுவீங்களா? உங்கள் லிப்ஸு பெருசாக இருக்குது. ஸ்மோக் கூட யாருன்னா பண்ணுவாங்களா? நீ லைவுக்கு சப்போர்ட் செய்ய ஆண்டி. ஓகே ஓகே. நமஸ்காரம் சுந்தரி, நமஸ்காரம் நமஸ்காரம். என்னது காலையில் பீர் சாப்பிட்றே செல்லக்குட்டி? தண்ணிப்பா. Hi hi, where are you from ma'am? பகலில் வருவது சூரியன், இரவில் வருவது நிலா, யூடியூப்பில் வருவது உங்கள் உலக கிழவி பூமாரி. Okay okay. நீ தான் கல்யாணம் எப்போது நம்பர் கொடுக்க ரொம்ப பிடிக்கும்னு ஆசை காட்டி. அப்படியா? புரியலையே. டிபி வெறித்தனமா சும்மா மாசா இருக்கா? ஆ இருக்குடா இருக்குடா. Hi, thank you Prakash. Hi, காலை வணக்கம் Malaysia. Where are you from ma'am? கோயம்புத்தூர்ப்பா. எவ்வளோடி? ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? உங்களை முல்லை சூப்பர்மா. எவன்டா அவன் காலையிலேயே வா போடா. ஹாய், ஒழுங் தெரியலை, ஏதோ த்ரெட் ஒர்க் மாதிரி தெரிஞ்சது மேடம். ரொம்ப அழகு. ஹாய் சீஸ், ஹாய் இப்போ ஹாய், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாரியில் செம்மையாக இருக்குடி. Thank you thank you. Hi hi செல்லக்குட்டி, nice face. Hi ma'am.
எந்த ஊர், என்ன பேர்? கோயம்புத்தூர் அக்கா. கேலியான்னு யாராச்சும் உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்களா? உங்கள் பிம்பிள்ஸ் கூட உங்களுக்கு அழகு சேர்க்கிறது. அப்படியா? வலிக்குதுப்பா. அ நான் எப்படி இப்ப எப்படி யாராவது தலைய முடியும். என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? ரிவ்யூ சாரியில் காமிங்க. கண்டிப்பாக காமிக்கலாம்ப்பா. Black sorry super. தேங்க்யூப்பா, thank you. Hi செல்லம், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சுப்பா. செல்லக்குட்டிக்கு யாருக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. எத்தனை பேருக்கு என்ன உங்களுக்கு பிடிக்கும்னு பார்க்கலாம். டக்கு டக்குன்னு ஒரே டைமில் ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு என்ன உங்களுக்கு பிடிக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, யாருக்குமே பிடிக்காதா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க தங்க பிள்ளைகளா. லெஃப்ட் சைடில் மச்சம் சூப்பராக இருக்குது. ஓகே ஓகே, thank you. அது மச்சம் இல்லைப்பா, என் மாமா வச்ச மிச்சம். ஓகே, யாரெல்லாம் இந்த பிம்பிள்ஸ் அழகாக இருக்குன்னு சொல்லி எனக்கு கிஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. என் பெயர் என்ன? என்னோட உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா சம்பர்த்தி சசி. நீங்கள் காட்டுங்கள். ஹாய் அக்கா, வாய்ஸ் ஸ்வீட்கா. Okay Subha express hi. Salman முதல் பெயர் சொல்லு, அப்புறம் லைக் பண்ணலாம். என்னோட பேர் சம்பிரதி சசின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைப்பா. இன்ஸ்டாகிராம் ஐடி மேலே யூடியூப் பயோவில் கொடுத்துருக்கேன். தொப்புள் காமிமா, தொப்புளெல்லாம் காமிக்கிறதில்ல. நீங்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணீங்கன்னா தொப்புளை காட்டுறேன். சாரியில் செம்மையாக இருக்குடி, லிப்ஸ் சைஸ் எல்லாம் செம்மையாக இருக்குடி உனக்கு. Thank you. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. கருப்பா வெள்ளையான்னு சொல்ல காட்டாரு. ஏய் செந்தில்குமார், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எதுக்கு இவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்க? நிறைய குழந்தைங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பா. அப்புறம் நான் திட்டினேன்னா பேட் வேர்ட்ஸ் நான் திட்டுவேன், பார்த்துக்கோ. இவ வேற. ஆ. ஏன்பா? ஆ, உன்னோட ஜஸ்ட் அழகா இருக்கு. அப்படியா? சரி சரி. அப்போ உங்க ஒய்ஃப் அது அழகா இருக்காதா? அச்சச்சோ. அத்தகாரு குட் மார்னிங். சீனி பாண்டி வாங்க. சீனி சூப்பர் சாட் போடு சீனி. பிளாக் சாரியில் தேவதை மாதிரி இருக்க, அழகா இருக்கீங்க. அக்கா, எப்படி இருக்கீங்க? கருப்பி யாரா என்ன கருப்பின்னு கூப்பிட்றது? முத்துக்குமார் ஹாய்ப்பா, லைக் போட்டேன் இந்த புள்ள. ஓகே, நம்பர் கிடைக்குமா? நீங்கள் கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. சில பேர் அப்படி தான் இருப்பாங்க கண்டிப்பாக. கோவப்படாதீங்க பஸ், கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. ஐயோ ஐயோ.
I love you செல்லம். Hi, good morning. Good morning. Hi அக்கா, டெல் my name please. வாய்ப்பில்லை ராஜா, நோ கேஸ். ஏ போடா, எப்போ பார்த்தாலும் அப்படி தான் சொல்கிறேன். ஹாய் டியர், I want, நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், யாருக்கெல்லாம் அக்காவுக்கு முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க. எத்தனை பேர் டபுள் டச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, டக்கு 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 நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. தங்க பிள்ளைகளா, லைக் பண்ணீங்க அப்படின்னா தினமும் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் வரும். அதே சாரி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் வர வச்சிருங்க. ஓகேவா? அழகாக இருக்கீங்க. Okay, good morning. I want to marry you. நோப்பா Durai. Hi, amount வருதா? அமௌ ஹாய், அமௌண்ட் வருதா? நம்ம சூப்பர் சாட் போடுங்க, அமௌண்ட் வரும். ம் தங்க பிள்ளைகளா, சாரி, நிறைய கமெண்ட்ஸ் போயிடுச்சு, படிக்க முடியல. ஹாய் அன்பு தோழி மற்றும் அம்மா சசி அவர்களே, காலை வணக்கம். காலை வணக்கம் விக்கி, காலை வணக்கம். எனக்கு உடம்பு சரியில்லை விக்கி, உடம்பு சரியில்லை. அதனால தான் வந்து நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ் வரேன், எட்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு வரல. உனக்கு மூக்கு அடைத்திருக்கா? ஐயோ ஆமாப்பா, அது என்னன்னே தெரியல, ஏன் அப்படி இருக்கு என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது செல்லங்களா. ஹாய் ஹாய் அக்கா, டெல் my names. நானும் லைவ் சரியாக வராமல் ரெஸ்ட்டும் எடுக்கிறேன். ஆனால் இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு அட்வைஸ் ஏதாவது கொடுக்க போகிறீங்களா மற்றவங்களுக்கு? நானே எதுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்? ம் அம்மா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்டா பிரகாஷ், ஒரே ஒரு தோசை. உடம்பு என்ன பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது விக்கி. விக்கி கூட கூட வருது. இந்த மாதவன், உனக்கு என்ன பிரச்சனை? உடம்பு சரியில்லைன்னா செத்துப்போ, நாடாவது நல்லா இருக்கும். உனக்கு என்ன கடுப்பெடுக்காத. உனக்கு கஷ்டமா இருக்கு. நோ கஷ்டம், நோ ஃபீல். ஓகே, கஷ்டப்படாத, பார்த்துக்கலாம். விக்கி, உன்னோட சாரீ நீ அமிச்சல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சாரீ செம்ம சூப்பராக இருக்குதுன்ட்டாங்க நிறைய பேர். மெரூன் கலர் சரியா? ஆனால் அந்த பிளாக் சாரீ தான் ரொம்ப கிழிஞ்சு, ஒரு இவ்வளோ நீட்டு கிழிஞ்சிருக்கு. நம்ம பார்த்து வாங்கியிருந்துருக்கலாம். அது மேலேயே பீரோ மேலே வச்சுட்டேன். ஆனால் சூப்பராக இருக்குது சாரீ. அந்த மெரூன் கலர் நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி அனுப்பிச்சு பாரு அது.
அவன் தூக்குற ஸ்டைலே அழகாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் ரஜினி ரசிகரோ? அப்படியெல்லாம் இல்லைப்பா. செல்லக்குட்டிகளாக சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுடுங்க. என்ன உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும், நமக்கு வந்து Sam sasiக்கு வந்து கிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் உதட்டு ஏய் போட, உனக்கு சூப்பர் சாரீ வாங்கி தரேன் கண்டிப்பாக விக்கி. அது இல்லை விக்கி, நீ காசு போடுந்து நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்ததுக்கு இங்கே நான் ஒரு இங்கே போய் சங்கம் சில்க்ஸும் ஒன்று இருக்குது. ரீசெண்டாக அமுதா வந்தா இல்லை, அந்த அமுதா வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவள் கூட்டு போனா அந்த கடைக்கு விக்கி நானூறு ரூபாய்க்குலாம் செம்ம ஒர்த்து விக்கி. நானூ ஐநூறுரூபா சாரி ஐநூறுரூபாய்க்கு ஐநூற்றி அறுபது ரூபாய்க்குலாம் செம்ம ஒர்த்தான சாரி, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அங்கலாப்பாக போயிடுச்சு. இவன் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி அறுநூறு எட்நூறுபாயா கொடுத்து வாங்கி சாரியே நல்லா இல்லையேன்னு வெக்ஸ் ஆகிட்டேன். நிஜமாக ரெண்டு சாரீ வாங்கியிருக்கலாம். இன்னும் ஒரு இரநூறுவா போட்டால் ஐநூறு ஐநூறு பண்ணால் கூட ரெண்டு சாரீ வாங்கிட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அது அது டிஸ்பிளேல மாற்றி சாரீ எடுத்து பார்த்தா பிங்க் லைட் பிங்க் செம்ம ஐநூறுரூபா ஐநூற்றறுபது ரூபா. உடம்பு பரவாயில்ல சசி. டேப்லெட் டேப்லெட் போட்டாலே என்னவோ பண்ணுது விக்கி, மயக்கம் வர மாதிரி இருக்குது. காலையில இன்னைக்கு எந்திரிச்சு தோசை தான் ரெண்டே ரெண்டு தோசை ஊற்றினேன், என்னால் முடியல. கீழே ஸ்டவ் எடுத்து வச்சுக்கணும். கீழே ஸ்டவ் எடுத்து தோசை ஊற்றினேன். மயக்கம் வர மாதிரி இருக்குது. பருப்பு குழம்பு தான் செஞ்சு சட்னி சாம்பார் செய்யலான்னு பார்த்தா பருப்பு தான் கடைஞ்சேன். ஸ்டவ் எடுத்து கீழே வச்சுட்டு மயக்கம் வர மாதிரி இருக்குது. என்னவோ பண்ணுது விக்கி உடம்பு, என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஷார்ட் போட்டு டேய் போங்கடா. எப்படி எவ்வளவு சாரி ஆகும் அங்கே? இங்கே ஐநூற்றி அறுபது ரூபாயில் போட்டால் ஐநூறுரூபான்னு வச்சுக்காவே தோராயமாக சொல்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது. ஐநூற்றி அறுபது ஐநூற்றி அறுபதுக்கெலாம். அன்றைக்கி அமுதா கூப்பிட்டு போன அந்த கடை ஹோல்சேல் கடையாம். அது எங்கேருந்துன்னா நார்த்து, அது பேர் என்ன நார்த்துன்னா என்ன ஊர் அது? அது ஏதோ ஒரு ஊர். அந்த ஊர்லேருந்து வருதான் சாரீஸ் எல்லாம் பண்டில் பண்டிலாக செம்ம சூப்பராக இருக்குது. எடுத்து ரெட்டா ஜீபையில் போட்டு விட்டால் நம்பர் செல்லங்களா வாங்க போய் தெரில சேவ் பண்ணு. என்ன தடை சேவ் பண்ணுறது? எடுப்பட்டவனே நாசமாக போவான். போடா மூஞ்சிய பாரு. திருப்பூர் விக்கி எவன்டா விக்கி பற்றி எவனா அசிங்கமாக கமெண்ட் போட்டீங்க செருப்பை கழட்டி அடிச்சிருவோம் போங்கடா. My dear Meenarasi Sam Sasi வணக்கம். மை சின்ன கவுண்டர் ஜோதிட பாலு ஃப்ரம் கோவை. ஐயோ அண்ணே, என்னன்னே என் உடம்பு இப்படியெல்லாம் பண்ணுது, என்னென்னமோ பண்ணுதுன்னு ஒரு வேளை செத்துக்கிட்டு போயிருந்தேனே. ராசியை பார்த்து சொல்லுனே. மீனராசி ரேவதி நட்சத்திரனே, வயசு முப்பத்தி ஒன்றுனே. எங்கள் அப்பா கூட உடம்பு சரியில்லை சசி, அடிக்கடி பெட்டில் படுத்துறாரு படுத்துறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ இருக்கிற போஸ்டில் ஒன்று லூசுகளா. சரி, பிளாக் பியூட்டி நானா அழகாக இருக்கேனா? Okay okay. சரியில்லை, எவன்டா அவன் நேரம் சரியில்லை விக்கி. ஏண்டா மூஞ்சியை காட்டியே உனக்கு கமெண்ட்ஸ் போட துப்பில்ல வசந்த் க்ரோ. மூஞ்சியை பார்த்து க உண்மையான ஐடியில் வந்து உனக்கு கமெண்ட் போகிறதுக்கு யோகியத்தை இல்லாத ஆம்பளை இல்லாத நாயினி நீ வந்து எனக்கு கமெண்ட் போடுற. ம் பியூட்டி நவீன்குமார். ஓகே நவீன்குமார், ரொம்ப க்யூட்டாக இருக்கேண்ணா. Okay okay, thank you thank you. மாமன் மதுரையில் என் மாமா வந்து ஹாய் ஹண்டி ஹாய்ப்பா. டக்கு டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சேனல் சப்ஸ். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. எப்போ இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அப்படியெல்லாம் சொல்லாதே, உனக்கு ஏதாவது இருந்தால் நாங்கள் சசி நாங்கள் இருந்தாலும் நாங்கள் நாங்கள் போட்டு இருக்கிறோம் சசி. அப்படியெல்லாம் சொல்லாத, உனக்கு ஏதாவது இருந்தால் நாங்கள் போட்டு இருக்கிறோம் சசி. என்னத்த I love you செல்லம், செம்மையாக இருக்குடி நீ உம்மா. லவ் you. Tattoo இருக்கா? டாட்டுலாம் போட்டு போ. ஆண்டி ஏ காட்டுடி. எவனா அவன் கெட்ட கெட்ட வார்த்தையில் கமெண்ட் போடுறாட எடுபட்டவங்களே. தப்பாக கமெண்ட்ஸ் போடக்கூடாதுன்னு லட்சம் டைம் சொல்லியிருக்கேன். தப்பு தப்பாக எதுக்கு கமெண்ட்ஸ் போடுறீங்க? ஆ அதாவது இங்கே ஒரு விஷயம் நடந்தது. காலையில் ஒரு பாட்டி வந்து வாசல் கூட்டிகிட்டு இருந்தாங்க. வாசல் கூட்டிகிட்டு கோலம் போட்டுட்டு இருந்தப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாட்டியோட தாலி செயின் வெளியே வந்திருக்கு. ஒருத்தன் பால் ஊற்றுற மாதிரி வந்து பாட்டிக்கு பால் ஊற்றிட்டு போயிட்டான். கழுத்தோடு அறுத்துட்டு போயிட்டான். நம்ம நாளைக்கு தலைவன் தலைவி படம் மேலே வருது, போய் பாரு. ஓகே, கோழி திரை டம் பார்ப்பீங்களா மேடம்? காலை இனிய வணக்கம் மேடம். உங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன மிக்சர் பிடிக்குமா மேடம்? பிடிக்காது. ஜெகதீஷ், உனக்கு தான் உன் பொண்டாட்டிக்கு தான் கண்டம் பிடிக்குமா? போ. மீனாக்காரிடா, இவன் மீன்காரிடா. ம் தொண்டியை காட்டுங்க. ஏதாவது இருந்தால் நாங்கள் இருக்கிறோம். ஓகே ஓகே செல்லக்குட்டி. எவன்டா அவன் கெட்ட கெட்ட வார்த்தையில் போகிறவன்? கௌர்தானவா? சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சு செல்லக்குட்டி. நல்லா கமெண்ட் மட்டும் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறவங்களோட தைரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே செல்லக்குட்டி. ஏண்டி செல்லம் கோவப்படுற? கோவப்படாத, செம்மையாக இருக்கடி அம்மா. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன அக்கா சாப்பாடு செல்லக்குட்டிகளா? கூலி படம் கூட அமேசான் பிரீமியரில் வருது செப்டம்பர் ரெண்டு.
கூப்பிடவில்லை. கூலி படம் நல்லா இல்லை சசி, படம் வேஸ்ட். அப்படியா? சரி சரி விக்கே, என்னன்னு பார்க்கலாம். இன்னும் கல்யாணம் ஆகலை மேடம், நீங்கள் ஒரு பொண்ணு பாருங்க மேடம். அப்படியா? கண்டிப்பாக பார்த்துடலாம் பச்சலைக்குட்டி. எந்த ஊர் என்ன ராசின்னு சொல்லுங்கள். என்னையும் ஒரு பொண்ணாக மதித்து எனக்கிட்ட பொண்ணு பார்க்க சொல்கிறீங்களே நண்பர்களே, ரொம்ப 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 thanks நண்பர்களே, thank you. நீ பேசுகிறத கேட்டாலே ஒரு மாதிரி இருக்குது. மூடு மூடு வயசு உனக்கா? மூடு வயசா அப்படின்னா என்ன? ஓ ஆ சரி சரி. நான் நாள்தோறும் காத்திருக்கிறேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான். ஹே my your beauty வயசுனா என்னன்னு உனக்கு தெரியாதா? நைட் ரெஸ்ட் எடுத்தியா சசி? ஐயோ தூக்கமே வரமாட்டேங்குது விக்கி. அங்கே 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 வின்னு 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 ஆனால் எங்கே வலிக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. தூக்கமே வரல. மனசை காட்டு, மனசை எங்கே போய் காட்டுறது? காட்டு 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 காட்டுன்னு. ஹாய் ஹாய் செல்லங்களா, டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களா. என் ஒய்ஃபு கிடைச்ச ச நீ என் ஒய்ஃபாக கிடைச்சா செம்மையாக இருக்குண்டி. அப்படியா? சரி சரியா. உன் பொண்டாட்டி நல்லா இல்லையா? மனசை அழகை பார்க்காதடா, மனசை பாடுறா எடுபட்டவனே. ஃபே ஃபீவரா உங்களுக்கு? அப்படி தான் நினைக்கேன், அப்படி தான் நினைக்கேன் நண்பர்களே, அப்படி தான் நினைக்கேன். ஹாய்ப்பா, நான் வந்து அமுத்தி விட்டட்டுமா? அட போங்கடா எப்பா. நைட் ஆனால் ஒரு எட்டு மணிக்கே ச ஒம்பது மணி சம்திங் இருக்கும். படுத்தோன்னா தூங்கிட்டேன். ஆனால் நைட்டு அட்டஞ்சமத்துக்கு இருந்துக்கணும். நீ போய் கிடைக்க டிவி எவன் டிவிக்கே டிவிக்கே என்ன என்ன T Trisha V Vijay K Keerthy சுரேஷா? Super. ஓட்டு போடணுமா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? சரி போட்டலாம் விடுங்க. விஜய் என்ன போடாமல் நான் யாருக்கு போட போகிறேன்? விஜய் ரசிகர் எல்லாமே நம்மளுக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க. எத்தனை பேர் விஜய் ரசிகர் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். நைட்டு வேலை எல்லாம் பண்ண மாட்டீங்களா? நைட்டு வேலைலாம் பண்ண மாட்டேங்க. சரியா? உன்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் அதுலேயே இருக்குவாங்கன்னு நினைக்கிறியா? சசி அம்மா சாப்பிடலை. உடல்நிலை எப்படி உள்ளது? சாப்பிட்டீங்களா? ம் உடல்நிலை எப்படி உள்ளது? என்ன சாப்பாடு? சமி பாப்பாவுக்கு மார்க் மார்க் ஷீட்டு சைன் போட்டு விட்டீங்களா? சந்தோஷமாக இருக்காளா? வணக்கம். சமிக்கு ஸ்கூலில் ரேங்க் கார்டில் கையெழுத்து போடல, அதனால் அவள் அழுந்துட்டே போயிட்டா. ஏன்னா ப ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவ பதினாலாவது ரேங்க் எடுக்கிறான்னா இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கிறான்னு பாருங்கள். திரும்பி அப்புறம் நான் விட்டு போட்டு வேலைக்கு போயிடும். வேலைக்கு போகிற சமயத்துலேயே படிச்சிருப்பேன், கூடயே இருக்கேன். அப்போ கூட படிக்க மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம் செல்லு. பதினாலாவது ரேங்க்கு அவள் போய் அடி வாங்கிட்டுன்னு தான் நீ கையெழுத்து போடாமல் விட்டேன். பிரபாகரன் குட் மார்னிங் பிரபாகரன். சாப்பிட்டீங்களா பிரபாகரன்? எப்படி இருக்கீங்க பிரபாகரன்? ம் எங்கள் அம்மா மாதிரி நீயும் சசி, அவங்களுக்கு அப்படிதான் ஏதோ ஒன்று. உங்கள் ரெண்டு ஜென்மத்தில் எங்கள் அம்மா உனக்கு அக்கா தங்கச்சியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆமாப்பா, ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு செய்யணும். எவன்டா அவன் கெட்ட கெட்ட வார்த்தையில் கமெண்ட்ஸ் போடுறவன். சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்பா. செல்லக்குட்டீஸ் டக்குன்னு வாங்க, லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ப்ரோக்ராம் ரிப்போர்ட் வீடியோ பார்த்தேன். அப்படியா விக்கி? சரி, ஹாய்மா. ஹாய், எப்படி இருக்கீங்க? பாப்பா எப்போ வருவ? வாய்ஸ் கேட்கணும். இவ லவ் ப்ளீஸ். லைக் போடுங்க ப்ளீஸ்ன்றதுக்கு லவ் போடுங்க ப்ளீஸா? லவ் யூப்பா, லவ் யூப்பா. சரி, கட்டி போடணும் ப்ளீஸ். உங்கள் ட்ரெஸ்ஸு சாரி செம்மையாக இருக்குடி. உன்ன மாதிரி மேரேஜ் பண்ணால் நான் போக மாட்டேன், வீட்டிலேயே இருப்பேன். அப்படியா? சைன் போடவில்லையா? இல்லை விக்கி. ஹாய் விக்கி, ஆஃபீஸ் போகலையா? டிவிகே மீனிங் தமிழக வெற்றி கழகம். மாமா சொன்னது கிடையாது. வாத்தியார் பயன்படுத்தும் போது கவனமாக சரியா மேடம். அட, விஜய் ரசிகரா நீங்கள்? ஹாய் சசி, ஹாய் பிரபாகரன். செல்லக்குட்டி டக்கு டக்குன்னு வாங்க. நூற்றி ஐம்பதாவது லைக் யார் தங்க பிள்ளைகளா? சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணால் நம்ம லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பும் வச்சு எடுத்த மாமாவே உனக்காகத்தான். அலை எப்படி இடி இருக்க அழகி உமா. உங்கள் சசி எங்கள் ஆஃபீஸில் ஃப்ரெண்ட் கிட்ட உன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கேன். Okay okay Vicky, thank you. உன் பேர்? என்னோட பேர் Samprithi Sasi. Hi hi D. Good morning madam. Good morning, good morning. Hi Sasi கும் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். யூடியூப் பயோவில் கொடுத்துருக்கேன் பார், Samprithi five four. Sasi beauty, Sasi beauty. நான் பியூட்டின்னு தான் உங்களுக்கு தெரிகிறது. டக்கு டக்கு நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணாதான் நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் என்னோட ஐஸ் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க.
Okay okay. வாழ்ந்தால் உன் கூட தான் வாழணுமா? அப்போ என் புருஷனை என்ன பண்ணுறது? சாப்பிட்டி சாப்பிட்டீங்களா பிரபாகரன்? ஓ, அவரவா? Okay friend, bye bye.